இப்போ நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்க எல்லா அதிநவீன வசதிகளும் கொண்ட மருத்துவமனை பிரைவேட் ஹாஸ்பிட்டலோ இல்ல மாவட்ட தலைமை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோ இல்லைங்க. 47 கோடியில மிக பிரம்மாண்டமா கட்டப்பட்டு இன்னைக்கு ஓபன் ஆன 15 வேலம்பாளையம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தாங்க இது. சத்தியமா இது ஜிஹெச்னு சொன்னா நம்பவே மாட்டாங்க. பிரைவேட் ஹாஸ்பிட்டல் லெவலுக்கு செம ஹைஃபையா கட்டியிருக்காங்க. 3 ஃப்ளோர்ல A to Z எல்லா வசதிகளோட இன்னைக்கு தான் ஓபன் ஆச்சு. என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பாப்போம் வாங்க. நல்ல பெரிய வெயிட்டிங் ஹாலோட அவுட் பேஷன்ஸ் பாக்குறதுக்காக 5 பெரிய doctor room, x-ray, ultrasound, ECG பாக்குறதுக்கு தனித்தனி செக்ஷன்ஸ், அட்வான்ஸ்டு மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸோட அதிநவீன pre operation room and operation room, பிரசவம் பாக்குறதுக்கு pre labour and delivery room, அப்புறம் ஜெனரல் வார்டுல ஒவ்வொரு பெட்டுக்கும் தனித்தனியா ஆக்சிஜன் சப்ளை, வேக்யூம், அப்புறம் எல்லா சப்ளைஸுமே தனித்தனி பெட்டுக்கும் கொடுத்திருந்தாங்க. இப்படி அதிநவீன வசதிகளோட மொத்தம் 86 பெட் இருக்கு. 100 பெட் வரைக்கும் கொண்டு வர போறதா சொன்னாங்க. இது போக ஏசி ரூம்ஸ் கூட அவைலபிளா இருந்தது. ஒவ்வொரு ஃப்ளோர்லயுமே பேஷண்ட்ஸ்க்கும் ஸ்டாஃப்ஸ்க்கும் தனித்தனியா rest room facilities, water dispenser, 25 பேருக்கு மேல போற மாதிரி நல்ல ஸ்பேசியஸான 2 லிஃப்ட், ஆக்சிடென்ட், ஹார்ட் அட்டாக் மாதிரி அவசர சிகிச்சை தேவைப்படுற நோயாளிகள்லாம் போற மாதிரி எமர்ஜென்சி செக்ஷனும் இருந்தது. ஸ்ட்ரக்சர் தள்ளிட்டு போறதுக்கான ramp, laundry room, inverter, battery backup, solar water heater, அப்புறம் ஆக்சிஜன் ஜெனரேட்டர், அப்புறம் இன்னும் எக்கச்சக்க பெரிய பெரிய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் நல்லாவே அட்வான்ஸ்டா வச்சிருந்தாங்க. நம்ம ஊர்ல ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே பிரைவேட் தரத்துக்கு இந்த அளவுக்கு சூப்பரா இருக்குன்னு பார்க்கும்போது ரொம்பவே பெருமையா இருந்தது. இதே மாதிரி எப்பவுமே கிளீன் அண்ட் ஹைஜீனிக்கா மெயின்டைன் பண்ணாங்கன்னா கண்டிப்பா நல்லா இருக்கும். மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. தேவைப்படுறவங்க போய் யூஸ் பண்ணிக்கட்டும்.